வணக்கம் உறவுகளே, ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஒரு மாற்றுத்திறனாளி அக்கா வந்துட்டு நம்ம ஊருக்கு பக்கத்தில் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12,000 ரூபாயும் ஒரு சிப்ப அரிசி எடுத்து கொடுத்துங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சிவானா ஒரு சிப்ப அரிசி எடுத்து கொடுக்க சொன்னாருன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவங்களுக்கு அரிசி எடுத்து கொடுத்துட்டு வர போகிறோம். சரிங்களா? கொஞ்சம் இந்த 2-3 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேலைகள்ங்க, எல்லாம் பிஸ்னஸ் ஆரம்பிச்சதுல நிற்கிறதுக்கு நேரம் இருக்கிறதில்ல. அதனால் இப்போ போய் அவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு வரலாங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு சிப்பம் எடுத்து கொடுத்துருங்கன்னு சொன்னாப்புல. அப்புறம் முந்தா நேற்று காசு போட்டு விட்டாருக்கா. அப்புறம் கொஞ்சம் வேலை நல்லா காய் வெட்டுறக்கு அதுக்கு இதுக்குன்னு ஓடிட்டுனா அப்புறம் இப்போ காலையில் எடுத்துகிட்டு வந்தேன்.
அக்கா வரலீங்களா?
அக்கா வரலக்கா, நான் வந்துட்டேன். நல்லா இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க. பெத்தி விட்டு போனாக்கா அப்படியே வந்துட்டேன். சரிக்கா. அந்த அரிசி நல்லா இருக்குதா? ஆ, சரி, நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்குது. அந்த சாப்பாடு.
சரி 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 சரி. ஆ, சரிக்கா. சரிக்கா, வச்சுக்கிறீங்க. சரிக்கா.
பரவாயில்ல. என்னைக்கும் கொஞ்சம் உதவி பண்ணதுனால
பரவாயில்ல.
நானே ஏதோ கொஞ்சம் நல்லா இருக்கேன். அம்மாவையும் நல்லா பார்த்துக்கிறேன். அம்மா பரவாயில்ல.
பரவாயில்ல, நல்லா ஆயிட்டாப்புல. ப்ரெஷரெல்லாம் நல்லா ஆயிடுச்சு. ஆ, சரி சரிக்கா. சரிக்கா, சரிக்கா. என்னாச்சுன்னு நீங்கள் தனாக்கா வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி விடுங்க. அப்புறம் வந்து பார்க்குறோம். சரிங்களா? அந்த காசெல்லாம் பத்திரமா வச்சுக்கிறீங்களா? ஆ, அளவளவாக செலவு பண்ணிக்கங்க. ஆ, சரிக்கா, சரிக்கா. சரி, போய் வேலையை பாருங்க. சரிக்கா, சரி சரி அத்தா. ஐயோ, பரவாயில்லக்கா, பரவாயில்லக்கா. சரிக்கா, சரிக்கா.
நீங்க நல்லா இருக்கணுங்க. அக்காவெல்லாம்
எல்லாம் நல்லா இருக்குக்கா. நீங்களும் நல்லா இருக்கணும்.
பெத்தவங்க நான் புண்ணியம் பண்ணியிருப்பாங்க.
சரிக்கா, நீங்களும் எல்லாரும் நல்லா இருக்கணும். சரிங்களா? சரிக்கா, சரிக்கா. போயிட்டு வரேக்கா. சரிக்கா, சரி.